ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ லெவல்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து என்னென்ன பகுதிகள் இது வரைக்கும் கேள்விகள் கேட்டிருக்காங்க, இல்லை இதுக்கப்புறம் என்னென்ன பகுதிகளிலிருந்து கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த சிறப்பு தமிழில் என்ன படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம யார் வந்து சிறப்பு தமிழை படிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்குமான நியூ புக்கை முடிச்சிட்டிங்களான்னு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்குமான ஓல்டு புக்கு, ஸோ அதில் என்னென்ன ஏரியாக்கெல்லாம் படிக்கணும் மெயினாக அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் படிச்சிட்டிங்களான்னு பாருங்கள். இது ரெண்டும் படித்தவங்க தென் வந்து சிறப்பு தமிழுக்கு வாங்க, சரிங்களா? சிறப்பு தமிழில் வரக்கூடிய எக்ஸ்ட்ரா கேள்வி நான் வந்து அடிக்கணும் அப்படிங்கிறவங்க சிறப்பு தமிழ் படிக்கலாம். இல்லை நான் அதுவே முடிக்கலன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை முடிங்க, அதுதான் நல்லது, சரிங்களா? ரைட். இப்போ இந்த சிறப்பு தமிழ் பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஏன் படிக்கணும், எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா லாஸ்ட்டாக நடந்த ரெண்டு தமிழ் கொஷின் பேப்பரை எடுத்திருக்கோம், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் jailer exam, assistant jailer exam அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும் தமிழ் கொஷின் தமிழ் பேப்பரோட. அடுத்தது குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாஸ்ட்டாக குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒன் மந்த்துக்கு முன்னாடி நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு எக்ஸாம், சரிங்களா? ஸோ ரெண்டு எக்ஸாமில் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஆறு கேள்வி வந்து டேரெக்டாக இந்த நமக்கு சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு கேள்வி கேட்டப்ப நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஒன் ஆர் டூ கொஷின் எப்பயுமே வந்து சிறப்பு தமிழ்லேருந்து வர்றது வந்து எப்பயுமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அது நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆறு கேள்வி வந்தப்போ தான் வந்துட்டு நம்மளுடைய கவனத்தை கொஞ்சம் சிறப்பு தமிழ் பக்கமும் திருப்ப வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரெண்டு கேள்வியிலேருந்து இப்போ ஆறு கேள்வி ஆயிருக்கு. இதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஆறு கேள்விங்கிறது எட்டு கேள்வி ஆகலாம், அல்லது ஆறு கேள்வி ஆகலாம், அல்லது நாலு கேள்வி ஆகலாம், ரெண்டு கேள்வி ஆகலாம், அல்லது கேள்வி கேட்காம கூட போகலாம். ஸோ ஜீரோலேருந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு கேள்வி வரைக்கும் சிறப்பு தமிழில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இருக்குங்கிறனால ஸோ கொஞ்சம் சிறப்பு தமிழ் மற்ற ஏரியாக்கள் படித்து எனக்கு டைம் இருக்குங்கிறவங்க கொஞ்சம் சிறப்பு தமிழ் படித்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு அஞ்சு கேள்வி ஆறு கேள்வியை கேட்டுட்டாங்க அப்படின்னா ஸோ அந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அஞ்சு கேள்வி ஆறு கேள்விங்கிறது சின்ன நம்பர் இல்லை தமிழை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அதுவும் நம்ம அடிச்சா தான் நம்மளால ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, தமிழில் எப்படியா நைன்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டுருங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எப்போ எடுக்க முடியும்னா கொஞ்சம் இதுவே நம்ம இந்த கேள்வி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ அந்த ஏரியாவும் கொஞ்சம் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக மட்டும் தான், சரிங்களா? ரைட். ஸோ என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு கொஷின் பேப்பருடைய டிஸ்கஷன் வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஸோ அதிலே நம்ம வந்து பார்த்துருப்போம். இதில் நமக்கு வந்து அந்த சூளாமணி பற்றி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அடுத்த கேள்வி பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த பன்னிரெண்டு திருமுறைகள் அதோடைய நூல் நூலாசிரியர்லேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. அடுத்தது இதில் ஒவ்வொரு கேள்வி பொறுத்த வரைக்கும் அதில் சிறுகதையிலிருந்து தமிழ் சிறுகதை அப்படிங்கிற ஒரு பாடத்துலேருந்து கேட்டிருப்பாங்க. இது வந்து நமக்கு செய்வினை செய்பாட்டு வினை அப்படிங்கிற அந்த கான்செப்ட். இது ஆக்சுவலி வந்து நமக்கு நைன்த்லேயே இந்த கான்செப்ட் வந்து வரும். ஆனால் இந்த லைன் அப்படியே கொடுத்து கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்லேருந்து அப்படியே கொடுத்து நமக்கு கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலுமே இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற இலக்கண கான்செப்ட் இருக்கு இல்லையா, அதுலேயே உங்களுக்கு எல்லா கான்செப்டும் கவர் ஆயிருது. ஸோ நீங்கள் அது படிச்சீங்கனாலே மேக்ஸிமம் இலக்கணத்தில் எல்லா கேள்வியும் உங்களால் அடிச்சிட முடியும். இங்கே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதே விஷயங்கள் தான் வேறு மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்குமே போதுமானது. ஜஸ்ட் வேணா இங்கே பார்த்துக்கிறேன் வேணா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுப்புற கலைகள் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து ஒரு டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழில் ஒரு பாடம் கொடுத்து நமக்கு கேட்டிருப்பாங்க. அடுத்தது நமக்கு ஔவையாருடைய இயற்றிய நூல்கள் வந்து அதுலேருந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ் திரைப்படக்கலை அப்படிங்கிற டாபிக்ல இருந்து அந்த விருது பேஸ் பண்ணி தாதா சாஹேப் பால்கே விருது பேஸ் பண்ணி இங்கேயும் ஒரு பாக்ஸ்ல தான் கேட்டிருப்பாங்க. இதுவும் வந்து ஒரு பாக்ஸ்ல தான் கேட்டிருப்பாங்க. அடுத்தது படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சியோடு வெளிப்படுத்தும் வடிவம், இது வந்து அந்த கதை கவிதை கவிதையியல் அப்படிங்கிற ஒரு லெசன்ல இருந்து கேட்டிருப்பாங்க.
நெக்ஸ்ட் மணிமொழி கோவை, இது வந்து அரை இலக்கியம் அப்படிங்கிற ஒரு லெசன்லேருந்து கேட்டிருப்பாங்க. அடுத்தது திருவிருத்தம் அப்படிங்கிற இந்த ஒரு திருவிருத்தமுடைய நூல் ஆசிரியர். ஸோ இது வந்து நமக்கு அந்த ஆழ்வார்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ ஆழ்வார்கள் எழுதின அந்த நூல்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அந்த எழுதின அந்த நூல்கள்லாம் இருக்கா இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஆழ்வார்கள் அவங்க எழுதின நூல்கள் அந்த ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுலேருந்து கேட்டிருப்பாங்க, சரிங்களா. ஸோ பார்க்கும்போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க, இல்லைனா முக்கியமான பாயிண்டே உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, சரிங்களா. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு முக்கியமான பாயிண்டாச்சும் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கிட்டோம்னா அதுலேருந்து ஒரு வேளை கேள்வி வந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாக அடிச்சிட முடியும். ஸோ அந்த இது அது அது மட்டுமாச்சும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா. ரைட். ஸோ இப்போ வந்து நம்ம லெவல்த்து டுவெல்த்தில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் நான் அந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த பாக்ஸ் போட்டு கொடுத்தது எல்லாமே வந்து கேள்வி இப்போ இந்த மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த ரெண்டு கேள்வி ப்ளஸ் ஆறு கேள்வி, அந்த எட்டு கேள்வி கேட்ட லெசன்ஸ் தான் வந்து இதில் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த ஆர்டரில் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சுக்கலாம் இல்லையா. ஸோ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரெண்டு கேள்வி மட்டும் தான் லெவல்த்து சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதிகப்படியான கேள்விகள் பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு டுவெல்த்து சிறப்பு தமிழ்ல தான் கேட்டிருப்பாங்க. ஸோ டுவெல்த்து சிறப்பு தமிழ் தான். அதுலேயுமே இந்த கவிதைகள் அப்படிங்கிற அந்த லெசன் அந்த டா பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில இருந்து தான் கேள்வி வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு, சரிங்களா. ஸோ அப்போ அது நம்ம நல்லா படிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டுவெல்த்து தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்கே டோட்டலாக இங்கே ஃபுல்லாகவே சிலபஸ் கவர் ஆகுது. ஸோ அதனால தான் மெயினாக நமக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த முதல்ல இந்த சிறப்பு தமிழ் புக்கில் அந்த லெசன்ஸ் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்க கவிதையியல் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு லெசன்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. கவிதையியல் அப்படிங்கிறதுல வந்து பேர் தான் கவிதைன்னு இருந்தாலுமே அதில் ஸ்டார்டிங்கில் வரது எல்லாமே உங்களுக்கு லெசன்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம படிக்க வேண்டிய லெசன்ஸ் தான் தான் இருக்குது. நெக்ஸ்ட் கதையியல் அப்படிங்கிறதுல பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி சிக்ஸ்த்லேருந்து டென்த்து டென்த்து வரைக்கும் நமக்கு வந்து துணைப்பாடங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த துணைப்பாடம் மாதிரி தான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் அந்த துணைப்பாடத்தினுடைய அந்த கான்செப்ட், அதாவது துணைப்பாடம்னா என்ன, அது எப்படி உருவானுச்சு, அதோடைய வரலாறு, அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் படமாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபஸ்ட் படம் படிச்சுக்கணும். மீதி இருக்கிற ஏரியாக்கள் எல்லாமே வந்து அந்த ஒரே துணைப்பாடம் மாதிரி அப்படின்னு இருக்கிறனால, கதையாக இருக்கிறனால அந்த கதை அந்த கதை எழுதின ஆசிரியர் மட்டும் படிச்சுக்கிட்டா போதுமானதாக தான் இருக்கும். அடுத்தது அரங்கவியல் அப்படிங்கிறதுலையும் இதுலேயும் உங்களுக்கு பாடம் மாதிரி தான் உங்களுக்கு வந்து கவர் ஆகும். அதுக்கப்புறமேட்டுக்கு இலக்கணவியலில் உங்களுக்கு இலக்கணம் கவர் ஆகும். ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நமக்கு சிறப்பு தமிழில் நம்ம போக வேணாம், சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்குமே வந்து கவர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஊடகவியல் அப்படிங்கிறதுல ஊடகம் சம்மந்தமான த தமிழ் விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கணினி தமிழ் அப்படிங்கிறதுல கணினி சம்மந்தமான தமிழ் விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. ஸோ இந்த மூணு பகுதிகளும் எனக்கு கேட்டால் நீங்கள் வந்து படிக்க வேண்டாம். ஏன்னா அந்த ஊடகவியல் அப்படிங்கிறது நமக்கு சிலபஸ்லேயே வராது, கணினி தமிழும் வராது. இந்த பகுதிகள் வந்து நமக்கு குரூப் டூ மெயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மெயின்ஸில் பேப்பர் ஒன்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வேணால் நீங்கள் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. மற்றபடி இதுக்கு நமக்கு தேவையில்லை. குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு கூட நமக்கு வந்து வருது, இடையில வருது ஒரு பகுதியில். ஸோ அதுக்கு வந்து படிச்சு வச்சுக்கோங்க. பட் இதுக்கு நமக்கு தேவையில்லை, சரிங்களா. இந்த ஃபஸ்ட்டு மூணு பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த மூணு பகுதிகள் படித்தாலே போதுமானது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பகுதியும் மூணாவது பகுதியும் உரைநடை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பகுதி பொறுத்த வரைக்கும் வந்து துணைப்பாடம் மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. ஏன்னா டக்குன்னு சிறப்பு தமிழ் பார்க்கும்போது என்ன இருக்குது அப்படின்னு புரியாமல் இருக்கும்ல, அதனால தான் அந்த புக்லேருந்து இந்த புக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இது, சரிங்களா. இதில் நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு லெவன்த் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட் இந்த கதை கவிதையியல் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் இருக்க லெசன்ஸ் எல்லாமே நம்ம படிக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே நமக்கு சிலபஸில் வந்துருது. இதில் மெயினாக சித்தர் பாடல்கள், சிற்றிலக்கியங்கள், அந்த நாட்டுப்புற பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கோங்க. மெயினாக அந்த சித்தர் பாடல்கள் நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதுக்குள்ளே வருது. ஸோ இந்த பாடத்தை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ ஓவராலாகவே இந்த ஐந்து பாடங்களும் படிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் கவிதையியலை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபஸ்ட்டு பாடம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. கேள்வியும் வந்து கேட்டிருக்காங்க சிறுகதை பற்றி. ஸோ ஃபஸ்ட்டு பாடம் தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த ரெண்டு பாடம் வந்து அந்த சிறுகதை எழுதுகிற அந்த அந்த மேட்டரை பற்றி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? எழுதும் கலையை பற்றி, எழுதுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நமக்கு எதுவும் கேள்வி கேட்குற மாதிரி பாயிண்ட்ஸ் வராது. வேணா ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பாடமே மோர் தென் எனஃப். அதுக்கு அடுத்து மீதி இருக்கிறது எல்லாமே வந்து அந்த சிறுகதை, சிறுகதை ஆசிரியர், புதினம், புதினத்துடைய ஆசிரியர் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு அந்த ஆசிரியர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ யானையின் சாவு அப்படின்னா அது எழுதுனது யார், அது மாதிரி மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு பொறுத்துகளை கொடுத்து கேட்பாங்க. ஸோ அதனால தான் புதினம் ஆசிரியர் அப்படிங்கிறது சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ மீதி இருக்கிற ஏரியாவில் வந்துட்டு இது வந்து உங்களுக்கு உரைநடை மாதிரி தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு மூணு பாடம் இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு மூணு பாடம் வந்து நமக்கு இந்த நாடகக்கலை அப்படிங்கிற டாப்பிக்லாம் நமக்கு டோட்டலாக கவர் ஆகும். இதில் லாஸ்ட்டு பாடம் வந்து நமக்கு பேச்சுக்கலை அப்படிங்கிறதுல கவர் ஆகும். இதில் பாயிண்ட்ஸும் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நாடகம் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஜெயகாந்தனுடைய நாடகம். இது நமக்கு தேவையில்லை. மற்ற நாலு பாடங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அப்புறம் அந்த இலக்கணம், ஊடகவியல், கணினி தமிழ் இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. அடுத்தது டுவெல்த்து சிறப்பு தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பகுதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவிதையியலில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு கவிதையியல், செவ்வியல் இலக்கியம், அறவியல் இலக்கியம், காப்பியங்கள், சமய இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது டோட்டலாகவே நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுது. மெயினாக அந்த செவ்வியல் இலக்கியம், அற இலக்கியம், காப்பியங்கள், சமய இலக்கியம், சமய இலக்கியம், அற இலக்கியம்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இந்த பகுதி ஃபுல்லாகவே படிச்சு வச்சுக்கிறது நல்லது. அப்புறம் கவிதையியலை பொறுத்த கதையியலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். இங்கேயும் புனைக்கதை அறிமுகம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு இல்லையா, இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறது எல்லாமே நமக்கு தேவையில்லை. இங்கே புதினம் அதோடைய ஒவ்வொன்றுத்துடைய ஆசிரியர், கல்மரம்னா ஆசிரியர் யார், மாறுதல்னா ஆசிரியர் யார், புத்தம் வீடு வீடுனா அதோடைய ஆசிரியர் யார், இதை மட்டும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடியுமே வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்து விருதுகள் பற்றியோ இல்லை ஒரு நபர்களை பற்றியோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க. அது வந்து நமக்கு ஜிகேக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிகே மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா அப்படின்னா வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து வேணா பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ஒவ்வொரு புதினத்துக்கு சிறுகதைக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் கொடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரியான டைப்பில் கொடுத்து வச்சிருக்காங்க, அது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அரங்கவியல். ஸோ அரங்கவியலில் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு டாபிக் வந்து நவீன நாடக வரலாறு அப்படிங்கிறது நமக்கு அதுவும் சரி, நாட்டார் அரங்க கலைகள் இது எல்லாமே நமக்கு இதில் வரும், நாடக கலையில் வந்து வரும். மீதி மூணுமே வந்து நமக்கு என்னென்னா திரைப்பட கலை அப்படிங்கிற டாபிக் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மீதி மூணுமே வந்து வரும், சரிங்களா? ரெண்டு படத்துலேருந்து ஆல்ரெடி கேள்வி கேட்டிருக்காங்க, மீதி இருக்கிறதுலேருந்து கேள்வி கேட்கலாம். ஸோ இந்த ஐந்து பாடங்களும் படித்து வச்சுக்கோங்க. மீதி இலக்கணம், ஊடகவியல், கணினி தமிழ் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, சரிங்களா? ஊடகத்தமிழ், கணினி தமிழ் இதெல்லாம் நமக்கு மெயின்ஸ்க்கு பார்த்துக்கலாம், ஓகேயா? ரைட். ஸோ ஓவராலாக லெவல்த்து டுவெல்த்தில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மெயினாக வந்துட்டு இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னென்ன லெசன்ஸ் படிக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இதுலையுமே அங்கங்கே பாக்ஸ் கொடுத்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, நூல் நூலாசிரியர் மாதிரி இல்லை பாக்ஸ் கொடுத்து இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்கிறதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அந்த பாடத்துங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் இருக்கு இல்லையா, அதுவும் தெளிவாக படிச்சுக்கோங்க. பாக்ஸ் புக் பேக்கு தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சு அப்படின்னா உள்ளேயுமே நான் சொன்ன லெசன்ஸ் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் டைம் இருந்துச்சு அப்படின்னா உள்ள கவர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப டைம் எடுத்து நான் ஒரு ஒன் வீக் படிக்கிறேன், பத்து நாள் படிக்கிறேன் அப்படிங்கிறது படிக்காதீங்க. இப்போதைக்கு குரூப் டூ பக்கத்தில் வந்துருச்சு, இன்னும் நமக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் டைம் இருக்கு இல்லையா. ஸோ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரெண்டு நாள் மேக்ஸிமம் ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்க, போதுமானது. அதுக்கு மேலே இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒர்த்லெஸ் தான், சரிங்களா? ரெண்டு நாள் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணி இதில் என்ன படிக்க முடியுமோ, என்ன எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணுங்க. சரி, என்னென்ன கவர் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். மெயினாக அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்ஸும் புக் பேக்கு இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் லெவல்த்து டுவெல்த்தில் படிக்க வேண்டிய பகுதிகள். ஸோ கட்டாயமாக இதை படிச்சிடலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பேஜஸ் தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த படிக்க வேண்டிய பகுதிகள் அப்படிங்கிறதுல வருது. இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி பத்தொம்போது. ஸோ இங்கே வந்து ஒரு இருபது பேஜஸ் வருது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பேஜஸ் தான் வந்து லெவல்த்தில் வந்து படிக்கிற மாதிரி வருது. அதே மாதிரி டுவெல்த்தில் பொறுத்த வரைக்கும் வந்து இங்கேயும் ஒரு முப்பத்தி நாலு பேஜஸ் ப்ளஸ் வந்து இங்கே வந்து ஒரு இங்கே வந்து நமக்கு ஒரு முப்பது பேஜஸ் வருது, சரிங்களா? ஸோ டோட்டலாக இங்கே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் பேஜஸ் தான் வந்து படிக்கிற மாதிரி வரும், சரிங்களா? டோட்டலாக வந்து ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் நமக்கு வந்து லெவல்த்து டுவெல்த்தில் இது ஒரு ஐம்பது, அதில் ஒரு ஐம்பது, ஐம்பது பேஜஸ் தான் லெவல்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழில் படிக்கிற மாதிரி வருது. ஸோ அதுக்குள்ளேயும் இம்பார்ட்டனாக செலக்டிவாக படிச்சிக்க அப்படின்னா ஈஸியாக கூட நம்மளால் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.